ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காரோட எலக்ட்ரிக்கல் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று வந்து alternator, அதாவது வந்து dynamo அப்படின்னு சொல்லுவோம். அந்த dynamo வந்து சரியான முறையில் வந்து வேலை செய்யலை அப்படின்னா காரில் ஏகப்பட்ட வகையான பிரச்சனைகள் வந்து வரும். உங்களுக்கே தெரியும், அந்த dynamo வேலை செய்யலை அப்படின்னா வந்து பேட்ரி வந்து ரீசார்ஜ் ஆகாது அப்படின்றது. ஆனால் வந்து அதுக்கு மேலேயும் இப்போ வர லேட்டஸ்ட் காரில் எல்லா, அதாவது சென்சார் வர காரில் எல்லா கார்லேயும் வந்து இந்த dynamo வோட பங்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. அதாவது dynamo வை பொறுத்த வரைக்கும் இந்த வோல்டேஜ் அப்படின்றது வந்து ஒரு ப்ராப்பராக வந்து மெயின்டைன் ஆகணும். சரியான முறையில் வந்து இந்த வோல்டேஜ் வந்து மெயின்டைன் ஆகலை அப்படின்னா வந்து சென்சார் சைடில் இஷ்யூ ஆகும். அது போக வந்து பேட்ரி வந்து வீக் ஆகிறதுக்கு முக்கிய காரணமே வந்து இந்த dynamo வோட அவுட்புட் தான். அதாவது காரில் வந்து மினிமம் ஒரு நல்ல ப்ராப்பராக ஒர்க் ஆகிற dynamo வாக இருந்தால் மினிமம் வந்து ஒரு பதிமூணு வோல்டேஜ் வந்து அவுட்புட் வந்து இருக்கணும். அதே மாதிரி அதிகபட்சமான வோல்டேஜ் வந்து ஒரு பதினாலரைல இருந்து ஒரு ப பதினாலு புள்ளி ஒரு எழுபது வரைக்கும் இருக்கலாம் அதிகபட்சமாக. அதுக்கு மேலே வந்து ஒரு dynamo வோட அவுட்புட் வந்து இருக்கக்கூடாது. அதிகமான அவுட்புட் வர்றதுனால தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து வருது. அதாவது வந்து ஒரு பேட்டரியோட லைஃப் டைம் வந்து குறையிறதுக்கு முக்கிய காரணமே வந்து இந்த ஆல்டர்னேட்டரோட அவுட்புட்டில் வந்து வர வேரியேஷன் தான். ஒரு சிலர் வந்து ஆல்டர்னேட்டரோட வந்து அவுட்புட் வந்து சரியாக கொடுக்காது, அதாவது ரொம்ப கம்மியாக இருக்கும். கம்மியாக இருக்கும்போது வந்து சார்ஜிங் உங்களுக்கு வந்து சரியாக நடக்காது. இதனாலையும் உங்களுக்கு பேட்டரி சைடில் கம்ப்ளைண்ட் வரும். அதே மாதிரி வண்டியில் வந்து வோல்டேஜ் வந்து சரியாக பத்தாமல் போகும். எல்லா வகையான கார்களுக்கும் வந்து டுவெல் வோல்டேஜ் தான் டிஸ்ட்ரிபியூட் வந்து பண்ணிகிட்டே இருக்கும். அந்த வோல்டேஜ் வந்து ப்ராப்பராக இல்லை அப்படின்னா வந்து சென்சார் சைடில் வந்து கம்ப்ளைண்ட் நிறையா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறையா காரில் வந்து சென்சார் வந்து மால் ஃபங்க்ஷன் காமிக்கும், செக் இன்ஜின் லைட்டு காமிக்கும், அந்த மாதிரி வந்து நிறையா வார்னிங் லைட் வரும். இதுக்கு காரணம் வந்து காரில் வந்து பேட்டரியோட வோல்டேஜ் வந்து சரியாக இல்லாமையும் நிறையா கம்ப்ளைண்ட் வந்து நம்ம அட்டன் பண்ணியிருக்கோம். அதுபோக பேட்டரியோட இன்னரில் வந்து உள்பகுதியில் வந்து நமக்கு தெரியாது, அது வந்து ஷார்ட் சர்க்யூட் இருக்கலாம். ஒரு சில காரில் வந்து வண்டியை நிப்பாட்டி வச்சுட்டே இருப்பீங்க, நல்ல புது பேட்டரியாக இருந்தாலும் வந்து பேட்டரி ட்ரெயின் ஆகும். ட்ரெயின் ஆகும்போது வயரிங்கில் ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் இருக்கலாம். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பேட்டரி வந்து அடியாகும். பேட்டரியோட இன்னரில் வந்து உங்களுக்கு ஷார்ட் சர்க்யூட்டும் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனாலையும் வந்து சென்சார் வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வந்து சென்சார் கம்ப்ளைண்ட் ஆகும். உங்களுக்கு வந்து மால் ஃபங்க்ஷன் லைட் வந்து வரும், M I lamp check engine light சொல்லுவோம்ல, அந்த லைட் வந்து வரும். நம்ம ஸ்கேனரில் போட்டு பார்த்தோம்னா சர்க்யூட் வந்து சரி கிடையாது, அதாவது சர்க்யூட் வந்து ஓப்பன் சர்க்யூட்டில் இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது வந்து மால் ஃபங்க்ஷன் வந்து காமிக்கும். அதுக்கு வந்து வயரிங்கு சென்சார்ஸ் நிறையா பேர் மாற்றிருப்பாங்க ம இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸுக்காண்டி. ஆனால் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது வந்து இந்த பேட்ரி தான். பேட்ரி வந்து சரியாக இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணணும். அந்த பேட்ரி சரியாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு மூல காரணம் வந்து alternator தான். alternator அவுட்புட் வந்து சரியான அளவில் வந்து இருக்கணும். கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு பேட்ரி இஷ்யூ வரும். அதே மாதிரி அதிகமாக இருந்துச்சுன்னா பேட்ரி இஷ்யூ மட்டும் வராது, உங்களுக்கு காரில் இருக்கிற சென்சார்ஸு எல்லா வகையான இடத்துலையும் பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக வந்து ஏற்படும். ஆனால் பன்னிரெண்டு வோல்டேஜ்லேருந்து நம்மளுக்கு பதினாலரை வோல்டேஜ் வரைக்கும் நமக்கு இருக்கணும். சென்சார்ஸ் வந்து அந்த அளவுக்கு தான் வந்து தாங்கும். ஏன்னா எல்லா சென்சாராக இருந்தாலும் வந்து ஒரு மெயின் வந்து கண்டிப்பாக வந்து போகும் டுவெல் வோல்டேஜ்ன்றது. அது வந்து நம்மளுக்கு எந்த வகையில் போகும் அப்படின்னா, நம்ம பேட்டரியில் இருந்து இசிஎம் இல்லை வந்து பிசிஎம் இந்த ஏதாவது மோடுகளுக்கு போய் போர்டுல இருந்தால் நம்மளுக்கு வந்து புரிஞ்சு போகும். அப்படின்றப்போ நம் அதிகமான அளவு வந்து இந்த மோடுகளுக்கு போனுச்சுன்னா அந்த மோடுகளோட கெப்பாசிட்டி வந்து அந்த டுவெல் வோல்ட்லேருந்து ஒரு குறிப்பிட்ட ரேஞ்ச் வச்சுருப்பாங்க, ஒரு பதினாலரை பதினஞ்சு அந்த வோல்ட்டுக்குள்ளே தான் அதுதான் அந்த இசிஎம் வந்து தாங்கும். அதுக்கு அளவு அளவுக்கு அதிகமான வோல்டேஜ் போகும்போது உள்ளே வந்து ஓவர் ஹீட் ஆகி வந்து உங்களுக்கு உள்ளே ஷார்ட் சர்க்யூட் ஆயிரும், ஃபெயிலியர் ஆயிரும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. முன்னாடி இருக்கிற டைனமோக்கும் இப்போ இருக்கிற டைனமோவுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது அந்த புள்ளியில் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. ஏன்னா இப்போ வர வண்டிகள் எல்லாமே வந்து ஹை ஸ்பீடு இன்ஜின், அதனால் வந்து டைனமோவில் சின்ன சின்ன ஒரு மாற்றங்கள் வந்து இருக்குது. அது என்ன அப்படின்றத பார்த்துருவோம். நம்மக்கிட்ட இப்போ இருக்கிற வந்து டொயோட்டா எட்டியோஸ் உள்ள எட்டியோஸோட dynamo. இந்த dynamo இந்த மாதிரி தான் வந்து புள்ளிகளில் வந்து வருது. இது வந்து என்ன சொல்லுவாங்க, ஆட்டோ கிளச் புள்ளின்னு சொல்லுவாங்க. இந்த இந்த புள்ளின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நான் ஏற்கனவே ஒரு சில வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். அதாவது பெல்ட்டு ஜம்ப் ஆகி சில வண்டியில் வந்து ரன்னிங்கில் போயிட்டு இருக்கும்போது கலண்டுரும். அதாவது ஓவர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கோம், சடனாக எமர்ஜென்சியாக பிரேக் அடிக்கிறம்போது வந்து பெல்ட் கலர்றது நிறையா வண்டியில் வந்து கம்ப்ளைண்ட் வந்து நம்ம அட்டன் பண்ணியிருக்கோம். அதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த புள்ளி தான். ஏன் அப்படின்னா நம்ம dynamo ஒர்க் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, ஒர்க் ஆகும்போது வந்து அது ஒரு உள்ளே இருக்கிற வந்து ஒரு மேக்னெட்டிக் தான். உங்கள் ரன்னிங்கில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதுக்கடுத்து உங்களுக்கு அப்படியே பிடிச்சி பிடிச்சி ஒரு மேக்னெட் ஒரு சின்ன மோட்டர் வந்து நம்ம கையில் சுற்றும் போது இருக்கும். அதே மாதிரி தான் வந்து இதுக்கு பவர் கொடுத்த பிறகு வந்து சுற்றும் சுற்றும் போது உங்களுக்கு டைட்டாக விட்டு விட்டு சுற்றிட்டே இருக்கும். ரன்னிங்கில் போகும்போது ரொம்ப ஓவர் ஸ்பீடாக சுற்றிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மோட்ரு மாதிரி வந்து ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் சடனாக எமர்ஜென்சியாக ஏதாவது பிரேக் பண்ணுறீங்க அப்படின்னா இன்ஜினோட ஸ்பீடும் குறைஞ்சிடும், வண்டியோட ஸ்பீடும் வந்து குறைஞ்சிடும். உடனடியாக இன்ஜினோட ஸ்பீடு குறையும் போது என்ன ஆகுனா, இது இருக்கிற பவர்னால இது alternator வந்து சுற்றுறது சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு வந்து அப்படி சுற்றக்கூடாது. அதாவது வந்து ஒன் சைடு மட்டும் தான் சுற்றுற மாதிரி வந்து இந்த புள்ளியில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது கிளாக் வைஸ் டேஷன் டேரக்ஷனில் தான் எப்பயும் வந்து இன்ஜின் வந்து ரன் ஆகும். அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து கிளாக் வைஸில் சுற்றும் போது தான் இந்த புள்ளி வந்து சுற்றும். இந்த புள்ளி சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். இந்த இன்னரில் உள்ளது நீங்கள் இப்போ ராங் சைடில் சுற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ளே உள்ளது வந்து சுற்றாது. இந்த சென்டரில் உள்ளது அப்படியே வந்து நின்றுக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி வந்து நின்றுக்கணும். இது வந்து ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றணும். சென்டரில் உள்ள புள்ளி சுற்றலையா, இந்த மாதிரி தான் வந்து சுற்றணும். இது வந்து கிளாக் வைஸ், கிளாக் வைஸில் வந்து சுற்றும், ஆன்டி கிளாக் வைஸில் வந்து சுற்றாது. இந்த மாதிரி தான் வந்து இந்த டைனமோவில் வந்து இப்போ வர எல்லா கார்லேயுமே இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு காரணம் ஓவர் ஸ்பீடை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான். இந்த ட இந்த மேக்ஸிமம் இந்த புள்ளியில் ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அடிக்கடி பெல்ட் கட் ஆகுறது, இல்லை வந்து பெல்ட்டு ஜம்ப் ஆகுறது. இந்த பெல்ட்டு கட் ஆகுறது ஜம்ப் ஆகிறதோட உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து முடியாது. இதுக்கு அடுத்து என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த பெல்ட்டு கட்டாகி உங்களுக்கு கீழே விழுந்துருச்சு, இல்லை ஜம்ப் ஆகி கீழே விழுந்துருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. இந்த ரன்னிங் பெல்ட் வந்து உங்களுக்கு அடுத்து இன்ஜினோட கிராங்க் புள்ளியில் உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல வந்து டேமேஜ் ஆகி உள்ளே வந்து இந்த கட்டான பெல்ட்டோ ஜம்பான பெல்ட்டோ உள்ளே போய் சிக்கிருச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், உங்களுக்கு டைமிங் மாறுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. கிராங்க் ஷாஃப்டில் மெயின் புள்ளியில் இருக்கிற ஆயில் சீல் டேமேஜ் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு ஒரு பெல்ட் இஷ்யூ வருது அப்படின்னா உடனடியாக வந்து இதை சரி பார்க்கணும். இல்லை பெல்ட் கலண்டு தான் இருக்குது, வேறு எந்த கம்ப்ளைண்ட்டும் தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடாது. கம்பல்சரி பெல்ட்டு கலண்டுருக்குன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி தான் பெல்ட் வந்து கலண்டுருக்கும். மேக்ஸிமம் பெல்ட்டு கலர்றதுக்கு dynamo வாக தான் கம்பல்சரி வந்து இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் நிறையா கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணும்போது இந்த மாதிரி ரன்னிங்கில் போகும்போது பெல்ட் கலண்டுருச்சு, இந்த மாதிரி dynamo வார்னிங் லைட், அதாவது உங்களுக்கு பேட்டரி சிம்பிள் போட்டு உள்ள டேஷ்போர்டில் லைட்டு காமிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி லைட்டு காமிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கம்பல்சரி வந்து இந்த dynamo வில் தான் மேக்ஸிமம் பிரச்சனைகள் எனக்கு தெரிஞ்சு இருக்கும். மித்த எல்லாமே சரியாக இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி லைட் எரிஞ்சாதான். ஒரு சில எல்லா வண்டியில வந்து என்னென்னா வாட்டர் பம்பு கொடுத்துருப்பாங்க, அது போக ஏசி கொடுத்துருப்பாங்க, எல்லாத்துக்கும் வந்து ஒரே பெல்ட்டு தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி பெல்ட் சைடில் கம்ப்ளைண்ட் இருக்குது, இந்த மாதிரி லைட் வார்னிங் லைட் எரியுது அப்படின்னா, அதாவது இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண பிறகு உங்களுக்கு பெல்ட் நாய்ஸ் வருதுனாலும் நீங்கள் கம்பல்சரி வந்து பெல்ட்டு வந்து நீங்கள் செக் பண்ணணும். அதிகபட்சம் ஒரு வண்டியில் வந்து ஒரு எண்பதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவையாச்சும் நீங்கள் பெல்ட் வந்து மாற்றணும். அறுபதாயிரத்துலேருந்து எண்பதாயிரத்துக்குள்ளே தயவு செஞ்சு வந்து பெல்ட்டை மாற்றிடுங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் உங்கள் காரில் வந்து என்ன பெல்ட்டு இருக்கோ அந்த பெல்ட்டில் வந்து நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதே பெல்ட்டுக்குரியது ஒன் செட் ஆஃப் பெல்ட் வந்து வாங்கி எப்பயுமே வண்டிக்குள்ளே வச்சுக்கோங்க. எமர்ஜென்சியில் நீங்கள் எங்கே போய் உங்களுக்கு பிரேக் டவுன் ஆனாலும் ஏதாவது பெல்ட்டு கட் ஆனாலும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அது வந்து கை கொடுக்கும், உதவும். நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், சின்ன சின்ன பொருட்களை வந்து நமக்கு காருக்கு தேவையானது வந்து வாங்கி வச்சுக்கணும். அதாவது தேய்மானம் ஆகிறதான் நிறையா காரில் இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் சிக்கி இருக்கும்போது வந்து அது வந்து உங்களுக்கு கை கொடுக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோவை வந்து நான் பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம ஒர்க் ஷாப்பில் வந்து அட்டன் பண்ணியிருக்கோம். அதாவது அடிக்கடி வந்து பெல்ட் கலந்துக்கிட்டே இருக்குது, நம்ம வெளியே திரும்பி திரும்பி மாட்டிகிட்டே இருந்தோம். ஆனால் இந்த பெல்ட் கம்ப்ளைண்ட் இருக்குது, நல்லா ஸ்பீடாக போயிட்டு நிப்பாட்டும் போது வந்து டக்குன்னு பேட்டரி லைட் எரிஞ்சிருது, அந்த பெல்ட் கலண்டுறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த dynamo தான். அதுக்கடுத்து நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது dynamo வோட புள்ளி வந்து ஜாம் ஆகிருந்துச்சு. நம்ம கஸ்டமர்கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஓகே இதை வந்து சரி பண்ணுங்க அப்படின்னு சொன்ன பிறகு நான் dynamo கழட்டி அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நம்ம dynamo அந்த புள்ளியை மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு சில நண்பர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அது நமக்காண்டி எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்றதுக்காண்டி நான் சொல்ல வரல. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இப்படியும் வரலாம் அப்படின்றது வந்து எல்லாத்துக்கும் வந்து இந்த தகவல் போய் சேரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை தான் நம்ம வீடியோ பண்ணியிருக்கு. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் SUBSCRIBE பண்ணலாம், மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நான் நல்ல நல்ல வீடியோஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி நல்ல தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.